பிரபு நடித்த தர்மசீலன் என்கிற ஒரு படம். அதில் கவுண்டமணி அவருக்கு நண்பராக நடித்திருப்பார். அப்போது புதிய ஊர் ஒன்றுக்கு ஒரு துக்க நிகழ்வில் கலந்து கொள்ள பிரபுவும் கவுண்டமணியும் செல்வார்கள். அங்கே தங்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவர்களுக்கு உதவியாக அங்கே செந்தில் நியமிக்கப்பட்டிருப்பார். கவுண்டமணி வழக்கம் போல செந்திலை மட்டம் தட்ட நினைக்கும் போதெல்லாம் செந்தில் உடனே அவரிடம், உங்களுக்கு திண்டுக்கல் சகாயம் தெரியுமா என்று கேட்பார். அதற்கு கவுண்டமணி, அவர் யார் எனக்கு தெரியாது என்பார். உடனே செந்தில், என்னது திண்டுக்கல் சகாயத்தை உங்களுக்கு தெரியாதா? எனக்கு அவரை தெரியும், அவங்க அப்பா அம்மாவை தெரியும், அவங்க குடும்பத்தையே தெரியும், அவர் உங்களுக்கு தெரியாதா என்று தொடர்ந்து கேட்க கேட்க கவுண்டமணிக்கு அந்த திண்டுக்கல் சகாயம் மீது ஒரு பயம் வந்துவிடும். 2-3 நாட்கள் கழித்து கடைசியில் ஒரு வழியாக இன்று இரவு 12 மணிக்கு வாருங்கள், திண்டுக்கல் சகாயத்தை காட்டுகிறேன் என்று செந்தில் கூப்பிடுவார். 12 மணிக்கு சென்று பார்த்தால் அந்த திண்டுக்கல் சகாயம் வேறு யாரும் அல்ல, அது செந்திலே தான். உடனே கவுண்டமணி, டேய் இந்த திண்டுக்கல் சகாயம் நீதானா? நான் ஏதோ திண்டுக்கல் சகாயம் பெரிய ரவுடி என்று நினைத்து பயந்துட்டு இருந்தேன்டா என்று சொல்வார். இப்படி காமெடியாக அந்த காட்சி இருக்கும். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க்கையில் இதே போல அச்சுதன் நாயர் என்கிற பெயர் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக குழப்பத்தை ஏற்படுத்தியதுடன் எம்ஜிஆரின் மனைவி வழி உறவினர்கள் சிலர் அவரை மட்டமாக பேசுவதற்கும் வழிவகுத்து கொடுத்தது. ஆனால் கடைசியில் அச்சுதன் நாயர் யார் என எம்ஜிஆருக்கு தெரிய வந்தபோது அங்கேதான் ட்விஸ்ட். ஆமாம், யார் இந்த அச்சுதன் நாயர்? பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆரின் முதல் மனைவி தங்கமணி இறந்த பிறகு சில வருடங்கள் கழித்து எம்ஜிஆருக்கு இரண்டாவது திருமணம் செய்ய எம்ஜிஆரின் தாயாரும் அண்ணனும் முடிவு செய்தனர். பாலக்காட்டு அருகில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து சதானந்தவதி என்கிற பெண்ணை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். எம்ஜிஆர் அப்போது ஓரளவுக்கு நாடகங்களில் நடித்து வந்தார். ஒரு சில படங்களிலும் சின்ன சின்ன வேடங்களில் தலை காட்டியிருந்தார். ஆனால் பாலக்காட்டைச் சேர்ந்த சதானந்தவதியின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அவர் நாடகத்தில் நடிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் எம்ஜிஆரை பற்றி பெரிதாக தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பற்றி ரொம்பவே நன்றாக தெரிந்திருந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், எம்ஜிஆருக்கு சதானந்தவதியுடன் திருமணம் நடைபெற்ற அன்றைய தினம்தான் எம்ஜிஆரின் மாமியாருக்கு ஏற்கனவே எம்ஜிஆருக்கு முதல் திருமணமான விஷயமே தெரிய வந்துள்ளது. அதாவது எம்ஜிஆரின் முதல் திருமணத்தை மறைத்துதான் இந்த இரண்டாவது திருமணத்தை அவரது குடும்பத்தினர் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த விஷயம் எம்ஜிஆருக்கு தெரியாது. இது ஒரு பக்கம் இருக்க, திருமணத்திற்கு வந்திருந்த மனைவி வழி உறவினர்கள் பலர் உங்களுக்கு என் எஸ் கிருஷ்ணனை தெரியுமா என்று கேட்டனர். அதற்கு, ஓ, அவரை நன்றாக தெரியுமே, அவருக்கும் எனக்கும் நல்ல பழக்கம் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அப்படியானால் என் எஸ் கிருஷ்ணன் உங்களது திருமணத்திற்கு ஏன் வரவில்லை என்று இன்னொரு கேள்வியை கேட்டனர். எம்ஜிஆருக்கும் அப்பொழுதுதான் அந்த கேள்வி மனதில் எழுந்தது. முதல் திருமணம் கூட ஏதோ அவசர அவசரமாக முடிந்ததால் யாருக்கும் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த திருமணத்திற்கு என் எஸ் கிருஷ்ணன் வருவதாக சொல்லி இருந்தாரே, ஆனால் ஏன் வரவில்லை என்று அப்போது எம்ஜிஆரும் தன் மனதில் கேட்டுக்கொண்டார். உடனே அங்கிருந்தவர்கள் எம்ஜிஆரை தவறாக நினைத்து, என் எஸ் கிருஷ்ணனை தெரியாதென்றால் தெரியாது என்று சொல்ல வேண்டியதுதானே, எதற்கு தெரிந்தவர் போல் காட்டிக் கொள்கிறீர்கள் என்று கேட்டனர். இது என்னடா வம்பா போச்சு, எனக்கு தெரிந்தவர் என்றால் தெரிந்தவர் என்றுதானே சொல்ல முடியும் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். சரி, அப்படி என்றால் உங்களுக்கு அச்சுதன் நாயரை தெரியுமா என்று அடுத்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள்.
எம்ஜிஆர் அந்த பெயரை கேள்விப்பட்டதே இல்லை. யார் அந்த அச்சுதன் நாயர் என்று கேட்க, என்ன இப்படி கேட்டுவிட்டீர்கள்? என் எஸ் கிருஷ்ணனுடன் எப்போதுமே கூடவே இருப்பவர் தான் இந்த அச்சுதன் நாயர். நீங்கள் என் எஸ் கிருஷ்ணனுடன் நல்ல பழக்கம் என்கிறீர்கள், ஆனால் அச்சுதன் நாயர் பற்றி உங்களுக்கு தெரியவில்லையே. அப்படி என்றால் நீங்கள் பொய்தானே சொல்கிறீர்கள் என்று திரும்பவும் எம்ஜிஆருக்கு பொய்யர் பட்டம் கட்ட முயற்சித்தனர். இதனால் கோபமான எம்ஜிஆர், அப்படி யாரையும் என் எஸ் கிருஷ்ணனுடன் நான் பார்த்ததில்லை, என் எஸ் கிருஷ்ணனை தெரிந்தவர் என சொல்லிக்கொண்டு அந்த அச்சுதன் நாயர் என்பவர் உங்களை நன்றாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார். அதற்கு அந்த அச்சுதன் நாயர் என் எஸ் கிருஷ்ணனுடன் எடுத்த புகைப்படம் எல்லாம் வைத்திருக்கிறார், அவர் எப்படி எங்களை ஏமாற்ற முடியும், நீங்கள் தான் எங்களை ஏமாற்றுகிறீர்கள் என்று சொன்னதும் அப்படி யார் அந்த அச்சுதன் நாயர் என எம்ஜிஆருக்கு மிகுந்த குழப்பம் ஏற்பட்டது. இந்த அச்சுதன் நாயர் இப்போது ஊரில் இருக்கிறாரா என்று அங்கிருந்தவர்களிடம் எம்ஜிஆர் கேட்டுள்ளார். அவர் பக்கத்து ஊர்தான், ஆனால் இப்போது என் எஸ் கிருஷ்ணனுடன் நடிப்பதற்காக சென்னை போயிருக்கிறார் என்று கூறினார்கள். இதுவும் எம்ஜிஆருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. இப்படி தனக்கு கட்டப்பட்ட ஏமாற்றுக்காரர் பொய்யர் என்கிற பட்டத்துடன் எம்ஜிஆர் கிளம்பி சென்னை வந்துவிட்டார். இது போதாதென்று அந்த உறவினர்களில் ஒருவரான செல்லப்பன் நாயர் என்பவர் எம்ஜிஆர் உண்மையிலேயே நாடகத்தில் தான் நடிக்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கோவை கிளம்பி வந்து மாடர்ன் ஸ்டுடியோஸ் சென்று எம்ஜிஆர் பற்றி விசாரித்திருக்கிறார். அப்போது அவர் அங்கே இருந்தவரிடம் ராமச்சந்திர மேனன் இங்கேதான் இருக்கிறாரா என்று கேட்டுள்ளார். அங்கிருந்தவர்களுக்கு எம்ஜிஆரை ராமச்சந்திரன் என்று மட்டும்தான் தெரியும், மேனன் என்பது தெரியாது. அதனால் அப்படி யாரும் இங்கே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் எம்ஜிஆர் நாடகத்திலேயே நடிக்கவில்லை, அதுவே பொய், அப்புறம் எப்படி என் எஸ் கிருஷ்ணனுடன் பழக்கம் என்று சொல்கிறார் என்று ஊருக்கு சென்று தனது சந்தேகத்தை ஊதி பெரிதாக்கிவிட்டார் செல்லப்பன் நாயர். கிட்டத்தட்ட ஒரு வருடம் இப்படியே ஓடிவிட்டது. ஒரு நாள் மனைவியின் வீட்டிற்கு வந்திருந்தார் எம்ஜிஆர். அங்கே வேறொரு சுப நிகழ்வு நடைபெற்றது. அப்போது வீட்டிற்குள் இருந்த எம்ஜிஆரை ஒருவர் அழைத்து, வெளியே ஒருவர் வந்திருக்கிறார், உங்களை பார்க்க வேண்டும் என்கிறார் என்றதும் வெளியே வந்த எம்ஜிஆரை பார்த்து கூட்டத்தில் இருந்த அந்த நபர் வேகமாக எழுந்து வந்து, என்னன்னே சௌக்கியமா இருக்கீங்களா என்று கேட்க, என்ன கிட்டம் பிள்ளை, நீங்க என்ன இந்த பக்கம் எப்படி இருக்கீங்க என்று கேட்க, எம்ஜிஆரும் அந்த கிட்டம் பிள்ளையும் ஒருவருக்கொருவர் மிக நெருக்கமாக பேசிக்கொள்வதை பார்த்து அங்கிருந்த உறவினர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். காரணம், ஏற்கனவே எம்ஜிஆரிடம் அவர்கள் தெரியுமா தெரியுமா என்று விசாரித்த அச்சுதன் நாயர் தான் அந்த கிட்டம்பிள்ளை என்பவர். அப்போது எம்ஜிஆரிடம், இவர்தான் அச்சுதன் நாயர், இவரை தான் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டோம், தெரியாது என்று சொன்னீர்கள், ஆனால் நீங்கள் இருவரும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறீர்களே என்று அப்போது சந்தேகப்பட்ட உறவினர் ஒருவர் இப்போது கேட்டார். அப்போதுதான் இந்த பெயர் குழப்பத்தை புரிந்து கொண்ட எம்ஜிஆர் அச்சுதன் நாயர் எப்படி கிட்டம்பிள்ளை ஆனார் என்கிற விளக்கத்தை அவர்களிடம் சொல்லி இருக்கிறார். அதாவது எம்ஜிஆருடன் சேர்ந்து நாடகங்களில் இணைந்து நடித்த நம்பியார் யாரையும் இப்படி ஜாதி பெயரை சொல்லி அழைப்பதை விரும்ப மாட்டார். அவர்களுக்கு ஏதாவது ஒரு பட்ட பெயரை சூட்டி அல்லது அவர்கள் பெயருடன் பிள்ளை என்கிற வார்த்தையும் சூட்டி அழைப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தார்.
அவர் அப்படி அழைப்பதால் எல்லோருமே அதே பெயரில் தான் அவர்களை அழைத்து வந்தார்கள். அப்படி அச்சுதன் நாயருக்கு நம்பியார் சூட்டிய பெயர்தான் கிட்டம்பிள்ளை என்பது. எம்ஜிஆர் உள்ளிட்ட பலரும் அவரை கிட்டம்பிள்ளை என்று அழைத்ததால் அவரது பெயர் அச்சுதன் நாயர் என்பது தெரியாமலேயே போய்விட்டது. இந்த விஷயத்தை தெளிவுபடுத்திய பிறகுதான் எம்ஜிஆர் என்.எஸ். கிருஷ்ணனுக்கு எவ்வளவு பெரிய நண்பராக, அவரது அன்பை பெற்றவராக இருந்து வருகிறார் என்கிற உண்மை அங்கிருந்த உறவினர்களுக்கு தெரிய வந்ததும் எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர்.